வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ BHK நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் வீரகேரளத்தில் அமைஞ்சிருக்குங்க. வடவள்ளி மெயின் ரோட்டிலிருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி ஒம்பது சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சுங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபத்தி எட்டு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.